வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு கிளாஸ் டி ஆம்பிளிஃபயரில் சில எனக்கு தெரிஞ்ச நோட்ஸு உங்களுக்கு சொல்கிறேன். இது புதிய டெக்னீஷியன் அனைவருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளாஸ் டி Amplifier ஆடியோ போட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது மெயினாக சில ஆம்பிளிஃபயரில் அந்த எர்த்து நாய்ஸ் பிரச்சனை இருக்கும். அதாவது ஹம்மிங் நாய்ஸு ஒரு மாதிரி சர சர சரன்னு சவுண்ட் இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். அதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, கிளாஸ் டி ஆடியோ போர்டில் சிக்னல் இன்புட் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த சிக்னல் இன்புட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்எம்சி வயர் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த கனெக்டரோ இல்லாட்டா நீங்கள் ரிப்பன் ஒயரோ யூஸ் பண்ணும்போது அந்த அந்த எர்த் நாய்ஸோ இல்லை ஹம்மிங் நாய்ஸோ வர வாய்ப்பு இருக்குது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். அதுக்கு நான் இந்த ஆம்பிளிஃபயரில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இன்புட்டு சிக்னல் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், சீல்டு ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சீல்டு ஒயர் யூஸ் பண்ணி இந்த ஆம்பிளிஃபயரில் பார்த்தீங்கன்னா நான் ரிமோட் கிட்டு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஆர்எம்சி கனெக்டர் நான் பண்ணல பார்த்தீங்களா, இந்த சீல்டு ஒயரை கொண்டு போய் அடியிலேயே நான் பற்ற வச்சுருக்கேன். இப்போ அப்படி செய்கிறது மூலமாக இந்த சுத்தமாக இந்த எர்த் நாய்ஸோ இந்த ஹம்மிங் நாய்ஸோ சுத்தமாக இல்லை. அது ஒரு மெத்தேடு. இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண எனக்கு விருப்பம் இல்லைங்க, எனக்கு ஆர்எம்சி கனெக்டர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் இதில் போய் ஆடியோ போர்டில் சால்டிங் பண்ணாமல் என்ன செய்யணும்னா, இதை அப்படியே ஒரு சடை மாதிரி பின்னிருங்க. இது எதுக்கு இப்படி பின்ன சொல்கிறேன்னா, பின்னிட்டு நீங்கள் கனெக்ஷன் பண்ணிங்கன்னா இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு பின்னு இருக்குது பார்த்தீங்களா, கிரவுண்டு, இந்த கருப்பு வயர், இந்த கருப்பு வயரை நம்ம பின்னும்போது அப்படியே சுற்றி சுற்றி போயிடும் பார்த்தீங்களா. அப்படியே அப்படி போகும்போது இது ஒரு வகையான சீல்டு ஒயர் மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணும். ஆனால் சீல்டு ஒயருக்குள்ளே நூறு பர்சன்ட் இருக்காது, இருந்தாலும் ஒரு அறுபது எண்பது பர்சன்ட் வரையும் இந்த மெத்தேடு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் இப்படி கனெக்ட் பண்ணும்போது இந்த வயரை வந்து இப்படி சுற்றி நீங்கள் வயரை போய் அந்த ஆடியோ போர்டில் சால்டிங் பண்ணிங்கன்னா இந்த கருப்பு வயர் கிரவுண்டு வந்து அப்படியே இந்த வயரை சுற்றி சுற்றி வரனால கொஞ்சம் எர்த் நாய்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அரெஸ்ட் ஆகும். அது ஒரு மெத்தேடு. சரி, அடுத்து ஐசி நம்பர் பார்த்தீங்கன்னா three double one six I D number தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு நம்ம மேக்ஸிமம் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு தான் அவங்க கொடுக்க சொல்லியிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டுங்கிறது ரெகுலேட் பண்ண டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு தான். நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கொடுத்துடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நான் எஸ்எம்பிஎஸ் வந்து twenty four ten amps use பண்ணியிருக்கேன். இதை நான் டுவெண்ட்டி ஃபோர் அப்படியே யூஸ் பண்ணாமல் நான் என்ன செய்கிறேன்னா ஒரு ரெண்டு வோல்ட்டை குறைக்கிறேன். அது குறைக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு ப்ரீசெட் இருக்கும். அந்த ப்ரீசெட் வச்சு நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு வோல்ட் வைக்கலாம். அதிகபட்சம் இருபத்தி நாலு வோல்ட் வரையும் வைக்கலாம். அதுக்கு மேலே இந்த போர்டுக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம்னா சீக்கிரம் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று. அதே மாதிரி இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் நம்ம இந்த ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணும்போது மறக்காமல் இதுக்கு பவர் வயர் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி த்ரீ பின் வயர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். டூ பின்னு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் உங்களுக்கு காட்டுற பாருங்க, இதில் ஃபஸ்ட்டு மூணு பின்னு தான் இந்த நம்ம வோல்ட் லைன் கொடுக்குறது. ஃபஸ்ட்டு வந்து பேஸு, நியூட்ரலு, கிரவுண்டு. இந்த கிரவுண்டுங்கிறது இந்த டாப் பின்னு இது கம்பல்சரியாக கொடுத்தாகணும். உங்கள் வீட்டில் வந்து கிரவுண்டு கனெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை கனெக்ட் பண்ணும்போது இது வழியாக கிரவுண்டு வந்து இந்த பாடிக்கு போயிடும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த சாக்கு அடிக்கிற பிரச்சனை இருக்காது. சாக்குனா ஒரு இண்டக்ஷன் மாதிரி ஒரு சுறுசுறுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். இது இல்லைங்க எங்கள் வீட்டில் அந்த மாதிரி எர்த்துலாம் போடல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி Amplifier செஞ்சு முடிச்சோன்னா இந்த பாடிக்கு வெளியே கூடி இந்த ஸ்க்ரூ பண்ணுறோம்ல, அந்த இடத்துல ஒரு வயரை இணைச்சி கொண்டு போய் கிரவுண்டு பண்ணிடுங்க. இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் இந்த மாதிரி டைப் யூஸ் பண்ணும்போது சொல்கிறேன். மற்ற மாடலுக்கு நான் சொல்லலாம், இந்த மாதிரி டைப்புக்கு மட்டும் நீங்கள் கிரவுண்டு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. அது ஒன்று. அதே மாதிரி இந்த கிளாஸ் டி ஆம்பிளிஃபயருக்கு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போர்டு தேவையானு கேட்டிங்கன்னா தேவை கிடையாது. ஏன்னா இது அவுட்புட்டில் சிங்கிள் பவர் சப்ளைங்கிறனால அவுட்புட்டில் ஸ்பீக்கர் அவுட்புட்டில் டிசி வோல்ட்டு வரும். அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் நீங்கள் சாதாரண ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஆன் ஆகாது. அப்போ என்ன செய்யணும்னா நீங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் தான் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரிலே இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. எல்லா ஆறு சேனலுக்குமே அந்த ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ரெசிஸ்டர் போட்டிருந்தாங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு ஸ்பீக்கர் டிலே போர்டு மாதிரி தான் வேலை செய்யும். இருந்தாலும் அது ஸ்பீக்கர் வந்து இதில் இன்ஃபுல்ட்டாக நம்ம கிளாஸ் ஆடியோ போட பொறுத்தளவுக்கு ஸ்பீக்கர் எதுவும் ஷார்ட் ஆக வாய்ப்பு கம்மி தான். அந்த மாதிரி ஃபால்ட் வராது. ஏன்னா இதுலேயே short circuit protection plus D C volt protection எல்லாமே இதில் இருக்கும். அதனால் அந்த பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் தேவை கிடையாது. என்ன நீங்கள் ஆன் பண்ணும்போது மட்டும் லேசாக டிப்புன்னு ஒரு சவுண்ட் வரும். ஆன் ஆஃப் பண்ணும்போது அதே மாதிரி டிப்புன்னு சவுண்ட் வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த அது ஒன்று உங்களுக்கு சொல்ல நினச்சேன். அடுத்து ஸ்பீக்கர் அவுட்புட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம நார்மலாக நம்ம ஒரு எஸ்டிகேயோ இல்லைன்னா ஒரு டிடி இருபது முப்பதோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மைனஸ் பின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பீக்கர் மைனஸ், இந்த ஸ்பீக்கர் டெர்மினலோட மைனஸ் இருக்குல்ல, இதை நம்ம என்ன செய்வோம்னா இந்த கிரவுண்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரே ஜாயிண்டை போட்டு அந்த வயரை வந்து கிரவுண்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த கிளாஸ் ஆடியோ போட பொறுத்தளவுக்கு மைனஸுங்கிறது கிரவுண்டு கிடையாது. ஏன்னா இந்த கிளாஸ் ஆடியோ போட பொறுத்தளவுக்கு இது வந்து டபுள் பிரிட்ஜ் Amplifier. அப்படிங்கும்போது மைனஸுங்கிறது அதுவும் ஒரு ஸ்பீக்கர் சிக்னல் அவுட்புட்டு தான். அப்படிங்கும்போது அதை கிரவுண்ட் பண்ணக்கூடாது. கிரவுண்ட் பண்ணிங்கன்னா ஆடியோ வராது. அதனால தான் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த மைனஸுங்கிறத தனித்தனியாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ்ஸும் தனித்தனியாக கொடுத்துருப்பேன். அப்படி தான் கொடுக்கணும். மைனஸுங்கிறது கிரவுண்டு கிடையாது. கிரவுண்டுன்னு நினச்சிங்கன்னா ஆடியோ வராது. அன்னு அது ஒன்று. அதே மாதிரி இந்த கிளாஸ் ஆடியோ போட பொறுத்தளவுக்கு டுவெல் வோல்ட்டு கீழே நீங்கள் கொடுக்கக்கூடாது. மினிமம் வந்து twelve volt, maximum twenty four volt. Twelve வோல்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா இதோட வாட்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகும், பாதியாயிரும், ஃபுல் எஃபெக்ட் கிடைக்காது. அவ்வளோதான் நண்பர்களே. நான் சில நோட்ஸ் எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். இதை தவிர வேறு எதுவும் இருந்துச்சுன்னா ஒரு இன்னொரு வீடியோலாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த class D amplifier, remote amplifier வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதில் நான் ஒர்க்கு முடிய போகுது. ஒரு remote amplifier plus optical coaxial H D M I இருக்க மாதிரி ஒரு டிஎஸ்பி ஆம்பிளிஃபயராகவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதோட விளக்கத்தை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆம்பிளிஃபயரை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபேன் நாய்ஸ் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு எர்த் நாய்ஸோ இல்லை ஹம்மிங் நாய்ஸோ எதுவுமே கிடையாது. சுத்தமாக அரெஸ்ட்டு. ஆம்பிளிஃபயரை ஆன் ஆயிருக்கா ஆஃப் ஆயிருக்கான்னு கூட அந்த அளவுக்கு சுத்தமாக எர்த் நாய்ஸ் இல்லாமல் இருக்குது.
இப்போ சும்மா ஒரு சாங்கை ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
குதூகலமா இந்த பூமி பந்து எங்கள் கூடை பந்து அந்த வானம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.